கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்று நாம் ஒரு வேத பகுதியை கூட நம்ம தியானிப்போம். யோவான் 21வது அதிகாரத்துல 15வது வசனத்துல இருந்து இயேசு கிறிஸ்து வந்து பேதுருவை பார்த்து 3 முறை பேதுருவே என் மேல அன்பா இருக்கிறாயா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாரு. அந்த வேத வசனத்தை நம்ம இன்னைக்கு தியானிக்க போகிறோம். அதற்கு முன்பதாக இதற்கு முன்னாடி என்னென்ன சம்பவங்கள்லாம் நடந்ததுன்னு சொல்லி நம்ம ஒரு முறை ரீகால் பண்ணி பார்ப்போம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வந்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு 3ஆம் நாள் உயிர் தெழுகிறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா 40 நாள் இந்த பூமியில மறுரூபமாக்கப்பட்ட சரீரத்தோட தரிசனமாகிறாரு. அந்த சமயத்துலதான் இந்த சம்பவம் நடந்து கொண்டிருக்கிறது. பேதுருவும் மற்ற சீஷர்களும் வந்து இருக்கும் பொழுது பேதுரு வந்து நான் மீன் பிடிக்க போறேன்னு சொல்லி சொல்றாரு. அப்போ மற்ற சீஷர்களும் நானும் உங்களோட கூட வாரோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் படகுல ஏறி ரா முழுவதும் மீன் பிடிக்க போறாங்க. ஆனா பாத்தீங்கன்னா மீன் எதுவுமே அகப்படலை. காலையில ஆயிடுச்சு. காலையில வந்து இயேசு கிறிஸ்து வந்து கரையில நின்று கொண்டிருக்கிறாரு. அந்த நேரத்துல வந்து படகுல இருக்கிற சீஷர்களை பார்த்து, பிள்ளைகளே உங்களிடத்துல சாப்பிடுறதுக்கு ஏதாவது இருக்கான்னு சொல்லி கேட்கிறாரு. அவங்களும் பாத்தீங்க அப்படின்னா எங்களிடத்துல ஒன்றுமில்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த நேரத்துல இயேசு கிறிஸ்து வந்து உங்க படகுல இருக்கிற வலது பக்கமா வலைய போடுங்க, அப்பொழுது அகப்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்பதான் யோவானுக்கு வந்து பொறி தட்டுது, இந்த வார்த்தையை நம்ம எங்கேயோ கேட்டிருக்கோமே, வலது பக்கத்துல போடுங்க, ராத்திரி ஃபுல்லா எனக்கு வந்து மீன் இல்லை, இப்போ நீங்க வலது பக்கத்துல போடுங்க கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாருன்னா இது கர்த்தரா தான் இருக்க முடியும், இதற்கு முன்னாடி நம்ம அந்த வார்த்தையை கேட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி யோவானுக்கு வந்து இது கர்த்தர்னு சொல்லி அவருக்கு தெரிஞ்சிருச்சு. அதற்கப்புறம் என்ன செய்யறாரு அப்படின்னா யோவான் வந்து பேதுருக்கிட்ட வந்து இது வந்து கர்த்தர் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பேதுரு வந்து வஸ்திரம் இல்லாதவரா இருக்கிறாரு. திரும்ப வந்து மேல் சட்டையை போட்டு அவர் வந்து கடல்ல இருந்து குதிச்சு கரைக்கு போயிடுறாரு. மற்ற சீஷர்கள்லாம் மீன்களோட சேர்ந்து படகுல 200 முழ தூரத்துல இருக்கிறாங்க. அவங்க வந்து பின்னாடி வந்து கொண்டிருக்கிறாங்க. இப்ப எல்லாரும் கரைக்கு வந்த உடனே இயேசு கிறிஸ்து வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, எல்லாரும் வாங்க, எல்லாரும் சாப்பிடலாம் அப்படின்றாரு. இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, முதல்ல வந்து என்ன இயேசு வந்து எனக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு ஏதாவது இருக்கான்னு கேட்டாரு. ஆனா இப்போ வந்து அவர் வந்து மற்ற சீஷர்கள் வந்து சாப்பிட கூப்பிடுறாரு. ஆக்சுவலா அவர் அந்த இடத்துல என்ன சொல்லணும் அப்படின்னா, பேதுருவையும் மற்ற சீஷர்களையும் பார்த்து நீங்க எனக்கு ஊழியம் செய்வீங்கன்னு சொல்லி பார்த்தா நீங்க வந்து போய் மீன் பிடிக்க போயிட்டீங்களா, இப்படி பின்மாற்றம் ஆயிட்டீங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கடிந்து கொண்டிருக்கணும். ஆனா அதற்கு மாறாக முதல்ல வந்து நீங்க வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்றாரு. அப்போ இவங்கெல்லாம் சாப்பிட்டு முடிக்கிறாங்க. சாப்பிட்டு முடிச்சது பாத்தீங்க அப்படின்னா
இயேசு கிறிஸ்துவுக்கும் பேதுருக்கும் ஒரு கான்வர்சேஷன் நடக்குது. யோவான் 21வது அதிகாரம் 15வது வசனத்திலிருந்து, அவர்கள் போஜனம் பண்ணின பின்பு இயேசு சீமோன் பேதுருவை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, இவர்களிலும் அதிகமாய் நீ என்னிடத்தில் அன்பு கூறுகிறாயா என்றார். அதற்கு அவன், ஆம் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்றான். அவர் என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக என்றார். அப்ப இதில் நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்க அப்படின்னா, இயேசு கிறிஸ்து தான் பேதுருனே அவருக்கு பேர் வச்சாரு. ஆனா அந்த பேரை கூப்பிடாம, அதாவது அவருடைய சீஷனாகிய பேதுரு அப்படின்னு சொல்லி கூப்பிடாம யோனாவின் குமாரனாகிய சீமோனே அப்படின்றாரு. அப்ப இதுல இருந்து அர்த்தம் என்ன அப்படின்னா, பேதுரு வந்து இயேசு கிறிஸ்துவனுடைய நேரடி சீஷர். அப்ப அவருடைய ஊழியக்காரரா இருக்காரு. ஆனா அவர் வந்து அடையாளப்படுத்துறது என்ன அப்படின்னா, அவருடைய அப்பா பேரை சொல்லி யோனாவின் குமாரனாகிய சீமோனே அப்படின்னு சொல்லி அடையாளப்படுத்துறாரு. அதாவது என்ன அப்படின்னா, இப்போ ஏன்னா அவர் மீன் பிடிக்க போயிட்டாரு. அதாவது முதல்ல மீன் பிடிச்சிட்டு இருந்தாரு, இப்பவும் பின்மாற்றமாகி இப்போ மற்ற சீஷர்களை கூப்பிட்டு மீன் பிடிக்க போயிட்டாரு. அதனால யோனாவின் குமாரனாகிய சீமோனே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கூப்பிடுறாரு. இதுலயே இயேசு கிறிஸ்துவுக்கும் பேதுருக்கும் உள்ள இடைவெளி வந்து அவருக்கு புரிய ஆரம்பிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இவர்களும் நீ மேல அன்பா இருக்கிறாயன்னு சொல்லி கேட்கிறாரு. ஆனா பேதுரு என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆமா ஆண்டவரே, நான் உண்மை நேசிக்கிறதை நீங்க அறிவிங்கன்னு சொல்லி சொல்றாரு. இப்போ இரண்டாவது முறையும் அந்த வசனத்தை வாசிப்போம். இரண்டாம் தரம் அவர் அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ என்னிடத்தில் அன்பா இருக்கிறாயா என்றார். அதற்கு அவன், ஆம் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்றான். அவர், என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்றார். இப்போ இரண்டாம் தரமும் யோனாவின் குமாரனாகிய சீமோனே அப்படின்னு தான் பேதுரு வந்து கூப்பிடுறாரு. அதற்கு அவரு, ஆம் ஆண்டவரே, நான் உம்மை நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரி, இப்ப மூன்றாவது வசனத்தை பார்ப்போம். மூன்றாம் தரம் அவர் அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ என்னை நேசிக்கிறாயா என்றார். என்னை நேசிக்கிறாயா என்று அவர் மூன்று தரம் தன்னை கேட்டபடியினாலே பேதுரு துக்கப்பட்டு, ஆண்டவரே, நீர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர், நான் உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்றான். இயேசு, என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்றார். இப்போ இந்த மூணு வசனத்துல இருக்கிற ஒரு சில விஷயங்கள் நம்ம தியானிப்போம். என்ன அப்படின்னா, முதல்ல நீங்க கவனிச்சு பார்த்துட்டு வந்தீங்கன்னா அந்த 15வது வசனத்துல வந்து ஆண்டவரா இயேசு கிறிஸ்து வந்து இவர்களிலும் நீ என் மேல் அன்பா இருக்கிறாயா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் கேட்டிருப்பாரு. அதற்கு அவர் வந்து நான் உம்மை நேசிக்கிறதை நீர் அறிவீர் அப்படின்னு சொல்லி பேதுரு சொல்றாரு. இரண்டாவது வசனம் பாத்தீங்க அப்படின்னா, நீ என் மேல அன்பா இருக்கிறாயா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாரு. பேதுரு வந்து நான் உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. அப்போ அன்பா இருக்கிறதுக்கும் நேசிக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றத நாம தெரிஞ்சிருக்கணும். அதற்கு நாம ஒரு சில கிரேக்க வார்த்தைகளை நம்ம வந்து தெரிஞ்சு வச்சிருக்கணும். நாம அந்த கிரேக்க வார்த்தைகளை வச்சு இந்த வசனத்தை நம்ம தியானிக்கும் பொழுது இன்னும் நமக்கு வந்து ஒரு தெளிவு கிடைக்கும். அப்ப அந்த நான்கு வார்த்தைகளும் நான்கு விதமான அன்பு. அதுல முதல் வார்த்தை தான் agape. அப்ப அகாபேனா என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா the divine love. அதாவது இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில மரிச்சாரு பாத்தீங்களா, ரத்த சிந்தினாரு, நமக்காக எதையும் எதிர்பார்க்காம அவருடைய உயிரே கொடுத்தாரு, நிபந்தனையற்ற அன்பு அப்படின்னு வந்து அந்த agape அன்பை சொல்றாரு. அந்த agape அன்பு தான் பேதுருக்கிட்ட எதிர்பார்த்தாரு. இப்ப ரெண்டாவது வார்த்தை என்ன அப்படின்னா எரோஸ். எரோஸ் அப்படின்னா the love of romance, அதாவது கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அன்பு தான் அந்த எரோஸ் அப்படின்ற அந்த ரெண்டாவது வார்த்தை. இப்போ மூன்றாவது வார்த்தை என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா ஃபீலியோ. ஃபீலியோ அப்படின்னா the love of friendship or brothers, அதாவது நம்மோடு கூட இருக்கக்கூடிய நண்பர்களையும் சகோதரர்களையும் நம்ம நேசிக்கிறோம் பாத்தீங்களா, அதுதான் ஃபீலியோ என்ற அந்த அன்பு. இப்ப நான்காவது வார்த்தை என்னன்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா ஸ்டோர்ஜ். ஸ்டோர்ஜ் அப்படின்னா the love of family, அதாவது நம்மளுடைய குடும்பத்தை வந்து நம்ம நேசிப்போம் பாத்தீங்களா, நம்மளுடைய குடும்பம் சொந்த பந்தங்களை எல்லாம் நேசிப்போம் பாத்தீங்களா, அந்த வகையான அன்பு. அப்ப இந்த நான்கு வகையான அன்புகள்ல agape அன்பு வந்து இயேசு கிறிஸ்து வந்து நமக்காக ரத்த சிந்தி மரிச்சு நமக்காக கொடுத்திருக்கிறாரு. அதே அன்பை வந்து பேதுருக்கிட்ட எதிர்பார்த்தாரு. முதல்ல வந்து ஆண்டவரே உமக்காக நான் உயிரையும் விடுவேன் அப்படின்னு சொல்லி பேதுருலாம் சொன்னார் பாத்தீங்களா, அந்த விதமான அன்பை வந்து ஆண்டவர் எதிர்பார்த்திருக்கிறாரு. ஆனா பேதுரு வந்து என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாரு? ஆண்டவரே, என்னோட நண்பர்கள்லாம் எப்படி வந்து நேசிக்கணும், நான் என்னோட சகோதரர்லாம் எப்படி வந்து நேசிக்கணும், அது போலதான் ஆண்டவர் நம்ம நேசிக்கிறேன், இதை நீங்களே அறிவீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா அந்த 15வது வசனத்தை நீங்க பாத்தீங்க அப்படின்னா, இவர்களிலும் நீ என் மேல் அன்பா இருக்கிறாய் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. அதாவது பேதுரு கூட இருந்தவங்களை யாருன்னு பாத்தீங்கன்னா சீஷர் தான் இருந்தாங்க. சீஷர் வந்து அவருடைய நண்பர்களாகவும் சகோதரர்களாகவும் இருந்திருக்கலாம். அப்போ இவர்களிலும் உன்னுடைய நண்பர்களிலும் சகோதரர்களிலும் நீ என் மேல் அன்பா இருக்கிறாயா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் கேட்டிருக்காரு. அதற்கு வந்து பேதுரு என்ன சொல்லியிருக்காரு? இல்ல ஆண்டவரே, நான் வந்து இந்த நண்பர்களை நான் நேசிக்கிற மாதிரிதான் உம்மை நேசிக்கிறேன், அதை நீரே அறிவீர் அப்படின்னு சொல்லி 2 முறை சொல்றாரு. அப்ப திடீர்னு மூன்றாவது முறை கேட்கும் பொழுது ஏன் பேதுரு துக்கப்பட்டார் நம்ம யோசிக்கும் போது நம்ம என்ன யோசிப்போம், பேதுரு வந்து 3 தடவை மறுதளிச்சாரு, அதனால மூன்றாவது தடவை கேட்க 3 தடவை மறுதளிச்சாமே, அதனால இயேசு கிறிஸ்து வந்து நம்மளை வந்து இப்படி கேட்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து யோசிச்சுட்டு இருக்கோம். ஆனாலும் அந்த மூன்றாவது முறை எந்த அன்பு திரும்ப இயேசு கிறிஸ்து எதிர்பார்த்தாரு? அந்த வசனத்தை வாசிப்போம். மூன்றாம் தரம் அவர் அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ என்னை நேசிக்கிறாயா? அப்போ மூன்றாவது தடவை என்ன தெரியுமா கேட்டாரு? 2 முறை என் மேல அன்பா இருக்கிறாருன்னு சொல்லி கேட்டாரு. ஆனா மூன்றாவது தடவை அட்லீஸ்ட் உன்னுடைய நண்பர்களை சகோதரரை நேசிக்கிற அன்பையாவது நீ என் மேல நேசிக்கிறாயா அப்படின்னு சொல்லி கேட்டோடதான் பேதுரு வந்து ரொம்ப நொந்து போயிட்டாரு. அவர் ரொம்ப துக்கம் வந்து மனசு உடைஞ்சு போயிட்டாரு. என்ன அப்படின்னா, பேதுருவனிடத்துல 2 தடவை agape அன்பு எதிர்பார்த்தாரு. ஆனா மூன்றாவது முறை வந்து ஆண்டவர் என்ன கேட்கிறாரு அப்படின்னா, அட்லீஸ்ட் அந்த ஃபீலியோ அன்பையாவது எனக்கு கொடுக்குறியா, அதாவது என்னை நேசிக்கவாது செய்யறியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னதான் பேதுருக்கு வந்து ரொம்ப துக்கப்பட்டாரு. அப்போ அடுத்த வசனத்தை நீங்க பார்த்துட்டே வந்தீங்க அப்படின்னா, ஆண்டவரே, நீர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர், நான் உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்றான். இயேசு என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்றார். அப்ப பேதுரு சொல்றாரு, நீங்க எல்லாத்தையுமே அறிவீங்க ஆண்டவரே, நான் உம்மை என் சகோதரனையும் நான் என்னுடைய நண்பர்களை நேசிக்கிறது போலதான் உண்மையை நேசிக்கிறேன் என்பதை நீங்க நல்லாவே அறிவீங்க அப்படின்னு சொல்லி பேதுரு ரொம்ப துக்கப்படுறாரு. இதில் நீங்க பாத்தீங்க அப்படின்னா 3 வசனங்கள்லயும் யோனாவின் குமாரனாகிய சீமோனே அப்படின்னு சொல்லி 3 வசனையும் சொல்லிட்டே வருவாரு. இதுல வந்து பாத்தீங்கன்னா பேதுரு துக்கப்பட்டு அப்படின்னு சொல்லி இருக்கும். அப்ப இதுலதான் பேதுரு துக்கப்பட்டு அப்படின்றது வருது. ஆனா இப்பதான் அவன் பேதுரு அப்படின்றத உணர்றான். அப்பவும் வந்து பேதுரு வந்து பொய் சொல்ல, அவர் வந்து ஆமாண்டவரே, 3 தடவையும் நான் நண்பர்களை நேசிக்கிறது போலதான் உண்மை நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி உண்மையை ஒத்துக்கிட்டாரு. இதுலயும் நீங்க வந்து இன்னொரு ஒரு வித்தியாசத்தை பாத்தீங்க அப்படின்னா, 15வது வசனத்துல வந்து ஆண்டவர் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, என் ஆட்டு குட்டிகளை மேய்ப்பாயாக அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் நீங்க வாசிட்டே வந்தீங்க அப்படின்னா, என் ஆடுகளை மேய்ப்பாயாக அப்படின்னு சொல்லி அடுத்த வசனத்துல சொல்லியிருப்பாரு. அது போக அதுக்கடுத்த வசனத்திலையும் என் ஆடுகளை மேய்ப்பாயாக அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்லியிருப்பாரு. ஆனா நம்ம வந்து இங்கிலீஷ் வெர்ஷன்ல NLT NIV அதுல நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அந்த 15வது வசனத்துல வந்து ஆண்டவர் வந்து எப்படி சொல்லியிருப்பாரு அப்படின்னா, ஃபீட் my lamps, அதாவது என்னுடைய ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. 16வது வசனத்துல take care of my sheep அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, என் ஆடுகளை பராமரித்துக்கொள், கவனித்துக்கொள் அப்படின்ற மாதிரி அர்த்தம். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா மூன்றாவது வசனத்துல வந்து ஃபீட் my ship அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். அதற்கு என் ஆடுகளை மேய்ப்பாயாக அப்படின்னு சொல்லி அர்த்தம். என் ஆடுகளை மேய்ப்பாயாக, போஷிப்பாயாக என்று சொல்லி அர்த்தம்.
அப்ப நாம் இந்த நாள்ல என்ன கற்றுக்கொள்ள போறோம்? எப்படி இயேசு கிறிஸ்து பேதுருவை பார்த்து யோனாவின் குமாரனாகிய சீமோனே நீ என் மேல் அன்பா இருக்கிறாயா என்று கேட்டாரோ, அதே போல இந்த நாள்ல இந்த நேரத்துல இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்தும் என்ன பார்த்தும் இன்னாருடைய மகனா இருக்கிற மகளா இருக்கிற நீ என் மேல் அன்பா இருக்கிறாயா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நம்ம இடத்துல கேட்கிறாரு. நம்ம எத்தனை பேர் நம்ம ஆண்டவர் மேல அன்பா இருக்கிறோம்? அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு சிலர்கிட்ட எப்படி கேட்கிறாரு அப்படின்னா, யோனாவின் குமாரனாகிய சீமோனே நீ என்னை நேசிக்கிறாயா அப்படின்னு சொல்லி ஒரு சிலர்கிட்ட வந்து ஆண்டவர் கேட்கிறாரு. அப்ப நாம தான் நம்ம நாமளே நிதானித்து ஆராயணும். நம்மளை பார்த்து ஆண்டவர் வந்து என் மேல அன்பா இருக்கிறாயன்னு சொல்லி கேட்கிறாரா, இல்ல என்னை நேசிக்கிறாயன்னு சொல்லி கேட்கிறாரா அப்படின்றத வந்து நாம தான் நம்மளை வந்து நிதானிச்சுக்கணும். நாம வந்து சொல்லுவோம், நான் இயேசு கிறிஸ்துவ தான் நான் முதலிடமா வச்சிருக்கிறேன், மீதி என்னுடைய கணவன் மனைவி எல்லாம் அப்புறம் தான், என்னுடைய குடும்பங்கள் அப்புறம் தான், என்னுடைய சொந்த பந்தங்கள் நண்பர்கள் எல்லாம் அப்புறம் தான் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருப்போம், இல்லை மற்றவங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருப்போம். ஆனா வந்து அநேக நேரத்துல வந்து உண்மை அப்படி இருக்காது. ஆண்டவருக்கு நம்ம வந்து முதன்மையான நேரத்தை நம்ம கொடுக்கக்கூடிய சமயத்துல நாம வந்து ஏதாகிலும் ஒரு இடத்துக்கு நம்ம போயிடுவோம். இப்ப ஆண்டவருக்கு நம்ம வந்து முதன்மையான நேரம் கொடுக்க வேண்டிய சமயத்துல அதிகாலையில எழுந்து நம்ம ஜெபிக்கும் பொழுதோ, இரவு நேரங்கள்ல சாயங்காலத்துல வந்து நம்ம ஜெபிக்கும் பொழுதோ, இல்ல வேதம் வாசிக்கும் பொழுதோ, இதோ என்னுடைய நண்பர் அங்க கூப்பிட்டாங்கன்னா அங்க போயிட்டு வந்துடுறேன், என்னோட மனைவி இந்த வேலை சொன்னா, என்னோட கணவன் அந்த வேலை சொன்னாரு, என்னோட குடும்பங்கள் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அநேக நேரத்துல நம்ம வந்து கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய அந்த நேரத்தை வந்து நம்ம எல்லாருக்கும் கொடுத்துருவோம், இல்ல அநேக காரியங்களை கொடுத்துருவோம். ஆனா நாம என்ன சொல்லுவோம், நான் வந்து கர்த்தரை முதல் இடத்துல வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். ஆனா உண்மை வந்து அநேக நேரத்துல நமக்கு தெரியாமலே இருக்கு. நாம கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மீதி உள்ள நேரங்களை நம்ம வந்து மற்ற காரியங்களை கொடுக்கும்போது நாம கர்த்தருக்கு உண்மை உள்ளவங்களாகவும் நாமளும் ஆண்டவரை நேசிக்கிறவங்களாகவும் அதுக்கப்புறம் ஆண்டவர் மேல agape அன்பு செலுத்துறவங்களா நம்ம மாற ஆரம்பிப்போம். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த சமயத்துல நாமளும் அப்படிப்பட்ட அன்பு எங்களுடைய உள்ளத்துல வர்த்திக்க பண்ணுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணி இந்த நேரத்துல நாம ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.